இந்த யூடியூபர்ஸ்லாம் இந்த பெருக்குறாங்களே, அவங்கள பார்த்து என்ன ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அதெல்லாம் ஏன் கேட்குறீங்க? அவங்க அவங்களோட வேலையை செய்கிறாங்க, சரிங்களா? அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் போயிட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்கள வருஷம் ஃபுல்லாக வச்சு உங்களால் பார்த்துக்க முடியுமா? அவங்கள வச்சு நீங்கள் எது கண்டென்ட் எடுக்கிறீங்க? அதில் வியூஸ் போய் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இது எனக்கு அது புரியல. நான் அது ஒரு
அகோரி மாதிரி ஒருத்தன் சுத்திட்டு இருந்தான் பார்த்தீங்களா?
அவனை பற்றி நினச்சாலே காண்டாகுது ப்ரோ. வேணா விட்டுருங்க, அவனை பற்றி பேசினாலே வெறியா.
இல்லை, ஆல்ரெடி நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க.
இப்போ
சரி
ப்ரோ அதுதான் இப்படிதான் கலாய்க்க கூடாது. நான் திருப்பிலாம் கலாய்ச்சி விட்டேன்னா நீங்களாம் பார்க்க ஏலியன் மாதிரி இருக்கிறீங்க.
சரி சரி சரி
நான் சொல்கிறேன்னா ஏதாவது ப்ரோ நீங்கள் போயிட்டு லேடிஸ் யாருனா கூட்டின்னு வாங்க ப்ரோ. என்னங்க ப்ரோ நீங்கள் வந்துட்டீங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, you are coming from South Africa அப்படி இந்த மாதிரி தான் கேமரா பின்னாடி நின்று பேசக்கூடாதுன்றது. என் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்லாம் அங்கே தான் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் நான் போய் ஒரு நாள் பார்ப்பேன்.
சரி.
I confident I will seen my brothers and sisters in South Africa. Okay. இந்த யூடியூபர்ஸ்லாம் இந்த பெருக்குறாங்களே, அவங்கள பார்த்து என்ன ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அதெல்லாம் ஏன் கேட்குறீங்க? அவங்க அவங்களோட வேலையை செய்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கும் ஒரு கௌரவம் இருக்குது. இது அவங்க கஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்க குழந்தை குட்டிக்காக பண்ணுறாங்க. நீங்கள் போயிட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்கள வருஷம் ஃபுல்லாக வச்சு உங்களால் பார்த்துக்க முடியுமா? அவங்கள வச்சு நீங்கள் எது கண்டென்ட் எடுக்கிறீங்க? அதில் வியூஸ் போய் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இது எனக்கு அது புரியல. நான் அது ஒரு வாட்டி பார்த்தேன் நேர்லேயே. அவங்களுக்கு போய் தண்ணி கேன் வாங்கி தர்றது இல்லை, நீங்கள் ஹெல்ப் பண்ணணுமா? அந்த கால் இல்லாதவங்க, கை இல்லாதவங்க, ரோட்டில் கஷ்டப்படுறாங்க, ஓகே. அவங்கள எது கண்டென்ட்டாக எடுக்கிறீங்க? அவங்க உழைக்கிறாங்க, அவங்க சொந்த உழைப்பில் தான் முன்னேறுறாங்க. அவங்கள நீங்கள் எடுக்காதீங்க. அது எனக்கு ஒரு மாதிரி இதுவாக இருந்தால் தான் நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல, சரிங்களா?
அதாவது ஒரு இளநியே இந்த 10 செகண்டில் வெட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபா.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரிலாம் நிறைய வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து ட்ரை பண்ணுறாங்கல்ல, அதை ஏன் இல்லாதவங்களுக்கு வந்து செய்ய மாட்டாங்க? அதை பற்றி ஏதாவது நீங்கள் சொல்ல வரீங்களா?
அவங்களுக்கு மெயின்
அதாவது அந்த காசை வந்து வேலை செய்கிறவங்களுக்கு போயிட்டு நம்ம அந்த 500 ரூபா கொடுக்கறதுக்கு பதிலாக எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த காசில் வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த 500 ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி நான் அதுவும் ஒரு கண்டென்ட்டாக கூட எடுத்து போடலாம்.
அதுவும் ஆமாம்,
இன்றைக்கி 500 ரூபா நான் இந்த மாதிரி கொடுக்குறத நிறுத்திட்டு ஒரு 500 ரூபா கொண்டு போயிட்டு நான் 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், 10 பேர் கொடுத்துருக்கேன் பாருங்க அப்படின்னு அதை வீடியோ எடுத்து போடட்டும். அதை பார்த்து ஒரு 4 பேர் போடுவாங்களா? அதை விட்டுட்டு இதை 10 செகண்டில் நீங்கள் ஒரு நிறைய விஷயம் வந்து ஒரு முட்டாள்தனமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அதுவும் கரெக்ட்.
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதான் முட்டாள்தனம்ட்டீங்களே, நான் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை அதில். ப்ரோ எல்லாராலுமே ஹர்ஷா சாய் மாதிரி ஆகிட முடியாது, புரியுங்களா?
சரி,
அவர் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுற மாதிரி தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவர் எப்படி தேடி கண்டுபிடிச்சி பண்ணுறாரோ அந்த மாதிரி பண்ணுங்க. அவங்க உழைக்கிறவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க அவங்களோட உழைப்பில் முன்னேறாங்க. அவங்கள வச்சு கண்டென்ட் எடுக்கிறத நிறுத்திக்கோங்க. அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க உழைப்பு அது. அதை நீங்கள் போயிட்டு வீடியோ எடுத்து போட்டு எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல, புரியுங்களா? உங்களுக்கு வியூஸ் வேணுமா வேறு மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் திறமையை காட்டுங்க. அடுத்தவன் திறமையை வச்சு நீங்கள் எதுக்கு பிழைக்கணும்னு பார்க்குறீங்க? அதுதான் நான் கேட்க வரேன்.
இந்த அகோரி மாதிரி ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான் பார்த்தீங்களா?
அவனை பற்றி நினச்சாலே காண்டாகுது ப்ரோ. வேணா விட்டுருங்க, அவனை பற்றி பேசினாலே வெறியா.
இல்லை, ஆல்ரெடி நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க.
இப்போ
சரி
ப்ரோ அதுதான் இப்படிதான் கலாய்க்க கூடாது. நான் திருப்பிலாம் கலாய்ச்சி விட்டேன்னா நீங்களாம் பார்க்க ஏலியன் மாதிரி இருக்கிறீங்க.
சரி சரி சரி.
நான் சொல்கிறேன்னா ஏதாவது ப்ரோ நீங்கள் போயிட்டு லேடிஸ் யாருனா கூட்டின்னு வாங்க ப்ரோ. என்னங்க ப்ரோ நீங்கள் வந்துட்டீங்க. சரி ஓகே, என்னை பற்றி பேசுனீங்க, ஓகே பரவாயில்ல. ஆனால் என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, you are coming from South Africa அப்படி இந்த மாதிரி தான் கேமரா பின்னாடி நின்று பேசக்கூடாதுன்றது. Coming from South Africa, okay, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. என் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்லாம் அங்கே தான் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் நான் போய் ஒரு நாள் பார்ப்பேன்.
சரி,
I confident I will seen my brothers and sisters in South Africa. Okay ஓகே, பார்ப்போம்.
சரி பாருங்க, சந்தோஷம், வாழ்த்துக்கள். நீங்கள் சீக்கிரமாக பார்க்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. நீங்கள் கூட ஏலியன்ஸ்லாம் போய் பார்த்துட்டு வர என்னுடைய வாழ்த்துக்கள். சரிங்களா?